இது Thagaval Thuli விடுகதை பகுதி எழுபத்தி ரெண்டு. ஈட்டியை விட அதிக சக்தி கொண்ட இவனுக்கு நீல நிற ரத்தம். யார் இவன்? பேனா. ஈட்டி படைவென்று காட்டு புதர் கடந்தால் இனிப்போ இனிப்பு. அது என்ன? பலாப்பழம். ஈட்டிகள் பாதுகாப்பில் இளவரசி தலையில் அமர தப்பிவிடுவாள். அவள் யார்? சாவி கொடுக்கும் கடிகாரம். ஈனாது புரளாது, இழுத்து கட்டினால் குடத்தளவு பாலை கொடுத்து உதவி நிற்கும். என்ன இது? பனைமரம். இரண்டெழுத்தில் குருவிதையாம், இதற்குள்ளே நறுமணமாம். மூவெழுத்தில் நமக்குதவும் முக்கிய பொருளுண்டாம். அது என்ன? எள் எண்ணெய்.